மேலே உள்ள இந்த பதிவை பாருங்கள். இவர் சொல்கிறது சிலருக்கு வேடிக்கையாக இருக்கலாம், சிலருக்கு உணர்வுபூர்வமாக இருக்கலாம். உண்மையிலே யோசிச்சு பாருங்கள், அவர் சொல்கிறது கரெக்டுன்னு எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
எத்தனை பிரச்சனைகள், எத்தனை விதம், எந்தெந்த வழியில், எந்தெந்த முறையில், எங்கெங்கிருந்து தாக்குதல் வந்தாலும் கவலைப்படாம தன் வாழ்க்கையை நடத்துறார் வர்ற நித்யானந்தர். யாராலும் எதுவும் செய்ய முடியாமல் தன் வாழ்க்கையை நடத்துறார் வர்ற, விரும்பியபடி சர்வ சுதந்திரத்தோடு நடத்துறார் வர்ற. இந்த ஒரு விஷயம் நீங்க எல்லாரும் ஏத்துப்பீங்க. மத்ததெல்லாம் டிபேட் பண்ணுவீங்க, நல்லவனா இல்லையா டிபேட் பண்ணுவீங்க, வல்லவனா இல்லையா டிபேட் பண்ணுவீங்க, அவரு இதுவா அதுவா எல்லாமே டிபேட் பண்ணுவீங்க. ஆனா எல்லாத்தையும் டிபேட் பண்றவங்க கூட இந்த ஒரு விஷயத்த மனுஷன் பாடுற, யாராலும் எதுவும் பண்ண முடியல, நினைச்சபடி வாழறாரு பாடுற அப்படிங்கிறாங்க.